அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யாவுக்கான நம்ம கெஸ்ஸிங் வந்து பார்க்குறோம். இன்றைக்கி Four Digit கெஸ்ஸிங் வந்து இருக்குது, நல்ல பேட்டர்னு. இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சார்ட் வந்து ஃபுல் வியூ பார்த்துட்ருக்கீங்க. இதில் நான் ஒரு பர்டிகுலராக ஒரு மூணு தேதி வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதத்தில் அஞ்சு ஆறு ஏழு அஞ்சு ஆறு ஏழுங்கிற இந்த தேதி பர்டிகுலர் அஞ்சு ஆறு ஏழுங்கிற இந்த தேதியில் வந்த கடைசி நாலு டிஜிட் நம்பரை வச்சு இன்றைக்கி ஒரு கெஸ்ஸிங் இருக்குது. அதை வந்து கொஞ்சம் பாருங்கள் டீப்பாக. இதில் வந்து நான் முதல்ல மார்க் பண்ணது இந்த nine seven eight three nine one double seven five double eight five அப்படிங்கிற நம்பரை நான் இந்த பக்கம் உங்களுக்கு ப்ளூ கலரில் எழுதி போட்டிருக்கேன். சரிங்களா? இது வந்து லாஸ்ட் இயரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜனவரியில் வந்த அஞ்சு ஆறு ஏழுங்கிற தேதியில் வந்த ரிசல்ட்டு. ஓகேங்களா? இப்போ நம்ம எடுக்க போகிற கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பாருங்கள். இப்போ இந்த நைன் செவன் எயிட் த்ரீ அப்படின்னு பார்க்கும்போது இந்த நம்பர்லேருந்து நமக்கு என்ன மாதிரி கெஸ்ஸிங் வந்து வருது அப்படின்னு பார்க்குறோம். இப்போ நமக்கு தேவைப்படுறது கடைசி ரெண்டு நாளோட நாலாந்தேதி அஞ்சாந்தேதியோட நமக்கு கிடைச்ச Four Digit நம்பரை வந்து நம்ம இப்போ எழுத போகிறோம். சரிங்களா? இப்போ நமக்கு நாலாந்தேதி வந்த Four Digit நம்பர் வந்து seven eight seven three seven eight seven three ஆச்சுங்களா? அடுத்து அஞ்சாந்தேதி நேற்று வந்த ரிசல்ட் வந்து seven double two sorry seven two double seven. ஓகேங்களா? இப்போ இன்றைக்கி என்ன எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. ஓகேங்களா? இதை நல்லா பாருங்கள், டீப்பாக அந்த இடத்த பாருங்கள். இதில் ஒரு சின்ன லாஜிக் இருக்குது. என்ன விஷயம்னு பாருங்கள். போன வருஷம் போன வருஷம் பார்த்தீங்கன்னா நைன் செவன் எயிட் த்ரீன்னு அஞ்சாந்தேதி அடித்த அன்னைக்கு ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு காச்சுங்களா? ஏ போர்டு ஏழு. இந்த செவன் எயிட் த்ரீங்கிற நம்பரே நமக்கு வந்து பாக்ஸில் இந்த மாதம் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எயிட் செவன் த்ரீ அப்படிங்கிற நம்பராக வந்து பாக்ஸில் வந்திருக்கு. ஆச்சுங்களா? இது ஒரு விஷயம் மட்டும் பாருங்கள். இன்னொரு விஷயம், இங்கே அடுத்த நாள் ரிசல்ட் வந்து ஒன் டபுள் செவன் ஆச்சுங்களா? அடுத்த நாள் ரிசல்ட் வந்து ஒன் டபுள் செவன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. நேற்று வந்த ரிசல்ட் வந்து டூ டபுள் செவன் அப்படின்னு வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ அடுத்து நம்ம இதுவும் ஒரு லாஜிக்காக பாருங்கள். இதில் என்ன விஷயம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத விஷயம் நான் சொல்கிறேன். இந்த விஷயத்தில் லாஸ்ட் இயரில் நமக்கு கிடைச்ச டி போர்டு வந்து ஒன்பது அப்படிங்கிற நம்பரை வச்சுக்கிட்டாங்க. அடுத்த நாளுமே டி போர்டு வந்து ஒன்பது அப்படிங்கிற நம்பர் தான் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இங்கே இந்த வருஷம் இந்த டி போர்டு ஒன்பதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒத்தப்படை எண்கள், அதாவது ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பதுங்கிற ஒத்தப்படை எண்கள் வந்து இருக்குது. அந்த ஒத்தப்படை எண்களில் வந்து இந்த ஒன்பதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒத்தப்படை வந்து ஏழு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த வருஷம் நாலாம் தேதி வந்து ஏழு அப்படிங்கிற நம்பரை வந்து ஒத்தப்படை வச்சுருக்காங்க. அதே போல் ஒன்பதுங்கிற ஒத்தப்படைக்கும் நேற்றும் பார்த்தீங்கன்னா ஏழு அப்படிங்கிற நம்பரை தான் வச்சுருக்காங்க ஒத்தப்படை எண், அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒத்தப்படை எண். சரிங்களா? இந்த ரெண்டு ஒத்தப்படை எண்களுக்கு இடைப்பட்ட ஒத்தப்படை எண் அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்பது ஏழு அஞ்சு. அந்த அஞ்சுங்கிற நம்பர் தான் போன வருஷத்தோட ஏழாம் தேதியோட ரிசல்ட்டில் அஞ்சுங்கிற டி போர்டு நம்பரை ஒத்தப்படையாக வந்து வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த விஷயம் மட்டும் பாருங்கள். இப்போ இங்கே ஒன்பது ஒன்பது அஞ்சு அப்படிங்கிற ஒத்தப்படை எண்கள் தான் வச்சுருக்காங்க. இந்த ஒன்பதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒத்தப்படை வந்து ஏழு, அதை வந்து இந்த வருஷம் ரெண்டு நாள் வந்து ஏழு ஏழுங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே ரெண்டு ஒன்பது வச்ச மாதிரி அடுத்த ஒத்தப்படை ரெண்டு ஏழை வச்சுருக்காங்க. அதே போல் இங்கே வந்து அஞ்சுன்னு வச்சுருக்காங்க. இப்போ இந்த ஒன்பதுங்கிற ஒத்தப்படை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒத்தப்படை எண்கள் வந்து ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது. இந்த ஒன்பதுங்கிற ஒத்தப்படைக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஏழுன்னு வச்சுட்டாங்க. அதுக்கடுத்து இந்த ஏழு, அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஏழுக்கு அடுத்தக்கூடிய ஒத்தப்படை அப்படின்னு பார்த்தோன்னா அஞ்சு. அதை தான் வந்து போன வருஷம் வந்து ஏழாம் தேதியான ரிசல்ட்டுக்கு வந்து வச்சுருக்காங்க டி போர்டாக. ஓகேங்களா? அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து இங்கே ஏழு ஏழு அப்படின்னு வச்சுருக்காங்க. அதே போல் இங்கே அஞ்சுன்னு வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அப்போ அஞ்சுக்கு அடுத்த ஒத்தப்படை முன்னாடி இருக்கக்கூடிய ஒத்தப்படை என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மூணு தான். அப்போ இன்றைக்கி வந்து எனக்கு வந்து ஸ்ட்ராங்காக கிடைக்கிறது வந்து ஒத்தப்படை எண் வந்து மூணு தான் டி போர்டாக இன்றைக்கி எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. ஓகேங்களா? அப்போ இன்றைக்கி நம்ம ரிசல்ட்டில் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் என்ன மாதிரி டி போர்டு வந்து பார்த்திங்கன்னா மூணு. நான் இப்போ உங்களுக்கு சொன்னது எல்லாமே டி போர்டு மெத்தட் தான் சொல்லிகிட்டு இருக்கேன், நல்லா பாருங்கள். அடுத்து போன மாதத்தில் போன வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நைன் செவன் எயிட் த்ரீன்னு வந்த ரிசல்ட்டில் ஏ போர்டு வந்து ஏழுன்னு வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டு வந்து எட்டு அப்படின்னு வச்சுருந்தாங்க. கரெக்டுங்களா? அதே போல் இந்த வருஷம் போன வருஷத்தில் ஏ போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று அப்படின்னு வச்சுருந்தாங்க. இந்த வருஷத்தில் ரெண்டு அப்படின்னு வச்சுருக்காங்க. ரெண்டுங்கிற நம்பர் இருக்குது. சரிங்களா? ஏழுங்கிற நம்பருக்கு எட்டாகவும் இங்கே ஒன்றுங்கிற நம்பருக்கு வந்து இங்கே ரெண்டு ஆகவும் அடுத்த நம்பர் அடுத்த நம்பர் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அது போல் நம்ம கணக்கு பண்ணி பார்க்கும்போது இங்கே எட்டுங்கிற நம்பர் வந்து போன வருஷத்தில் இருக்குது ஏ போர்டில் அப்படின்னு சொன்னால் நமக்கு கிடைக்கிறது இந்த வருஷம் ஓ ஏ போர்டில் ஒன்பது அப்படிங்கிற அடுத்த ஒத்தப்படை, சாரி இந்த எட்டுக்கு அடுத்த எண் வந்து ஒன்பது அப்படிங்கும்போது நம்ம வைக்கிறோம். இங்கே ஏழுக்கு எப்படி இங்கே எட்டு வச்சுருக்காங்களோ, இங்கே ஒன்றுக்கு எப்படி இங்கே ரெண்டு வச்சுருக்காங்களோ, அதே போல் நம்ம ஏழுக்கு வந்து இன்றைக்கி ஏ போர்டில் ஒன்பது வந்து நம்ம வைக்கிறோம். ஓகேங்களா? இது புரிஞ்சிச்சிங்களா? இது பாருங்கள். அதே போல் போன வருஷம் பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்து எட்டு வச்சுருக்காங்க. இடைப்பட்ட எண் வந்து பார்த்திங்கன்னா எட்டுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டு, எட்டுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டு திரும்பவும் ஒரு எட்டு வச்சுருக்காங்க அதுக்கு அடுத்த நாள் ரிசல்ட்டில். ஓகேங்களா? இடைப்பட்ட எண் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏழு ஏழு அப்படின்னு வச்சுருக்காங்க. இந்த இடத்துல நல்லா நோட் பண்ணி பாருங்கள். போன வருஷம் எப்படி ரெண்டு எட்டு இந்த ரெண்டு எட்டு வச்சாங்களோ இந்த ரெண்டு வச்சாங்களோ அதே போல் இந்த வருஷம் இங்கே ரெண்டு ஏழு வச்சுருக்காங்க, இங்கே ரெண்டு ஏழு வச்சுருக்காங்க. ஆச்சுங்களா? இந்த வருஷம் ரெண்டு ஏழு வச்சுருக்காங்க. அப்போ நமக்கு என்ன நம்பர் கிடைக்கும் அப்படின்னு பார்க்குறோம்.
இந்த ஏழுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நம்பர் வந்து தான் இந்த எட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நம்பர் தான் ஏழு. அதை வந்து இந்த வருஷம் ரெண்டுமே ஏ போர்டு ஏழு பி போர்டு ஏழு ஏழுன்னு வச்சுருக்காங்க. அப்படின்னு பார்க்கும்போது இங்கே ரெண்டு எட்டு வந்த மாதிரி இங்கே ரெண்டு ஏழு கொண்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? அதே போல் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே ரெண்டு ஏழு வச்சாங்க, இந்த இடத்துல எட்டு, இந்த இடத்துலையும் எட்டு, இந்த ரெண்டு ஏழுக்கு ரெண்டு எட்டு வந்துடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்து இந்த ஏழுக்கு எந்த நம்பர் வரும் அப்படிங்கிறத பார்க்கும்போது நமக்கு வந்து கிடைக்கிறது வந்து இந்த ஆறுங்கிற நம்பர். சரிங்களா? எழுநூற்றி எழுபத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் வந்து கிடைக்கிது. அதாவது எப்படி சொல்கிறேன்னு கேளுங்க. எட்டு எட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நம்பர் வந்து ஏழு, அதே எட்டு திரும்பவும் ரிப்பீட்டேஷனில் திரும்பவும் இங்கே எட்டு வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அதே போல் நம்ம இங்கே என்ன எடுக்கிறோம், இங்கே ஏழு, அந்த நம்பரையும் பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஏழு, திரும்ப இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நம்பர் வந்து ஆறு தான். அப்போ எயிட் நைன் த்ரீ நைன் சிக்ஸுங்கிற நம்பர் வந்து நமக்கு கிடச்சிருச்சு. ஓகேங்களா? லாஸ்ட் இயரில் சி போர்டு மட்டும் பாருங்கள், என்ன நம்பர் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். மூணு ஏழு அஞ்சு அப்படின்னு வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? லாஸ்ட் இயரில் சி போர்டு பாருங்கள், மூணு ஏழு அஞ்சுன்னு வச்சுருப்பாங்க. இந்த வருஷம் சி போர்டு வந்து நேற்று ஏழு, முந்தா நாள் வந்து மூணு. அப்போ இந்த மூணுக்கு இந்த மூணு, இந்த ஏழுக்கு வந்து இந்த ஏழு, அப்போ இந்த அஞ்சு ரிப்பிட்டேஷன் வந்துச்சுன்னா திரும்பவும் ஒரு அஞ்சு. அப்போ நமக்கு ஃபோ கிடைக்கக்கூடிய ஃபோர் டி வந்து த்ரீ நைன் சிக்ஸ் ஃபைவ் அப்படின்னு இருக்குது. எனக்கு இன்றைக்கி இம்பார்ட்டண்ட்டாக வர்றது த்ரீ நைன் சிக்ஸ் ஃபோர், முன்னாடி போணுச்சுன்னா த்ரீ நைன் சிக்ஸ் ஃபோர் அல்லது த்ரீ நைன் டபுள் சிக்ஸ். இந்த நம்பர் வந்து எனக்கு கான்ஃபிடெண்ட்டாக கிடைக்கிது. இந்த மூணு நம்பர் நோட் பண்ணி வைங்க. இதுதான் இன்றைக்கி வர ஃபோர் டியாக இருக்குமோ அப்படிங்கிற என்னோட நல்ல ஒரு கெஸ்ஸிங் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மூணு நம்பர். Thank you friends. அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம். இந்த பிளாக் கலரில் எழுதி போட்ட இந்த மூணு நம்பர் மட்டும்தான் இன்றைக்கி இம்பார்ட்டன்ட். நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.